நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
காஷ்மீரின் ஸ்ரீநகரில் உள்ள நவ்காம் காவல் நிலையத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்தனர். Delhi செங்கோட்டை அருகே நடந்த கார் வெடிப்புக்கு முன்பாக ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் கைப்பற்றப்பட்ட பொருட்களை ஆய்வு செய்து கொண்டிருந்தபோது எதிர்பாராமல் வெடித்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்ததாகவும் இருபத்தி ஏழு பேர் படுகாயமடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதற்கட்ட விசாரணையில் வெடிபொருட்களில் அம்மோனியம் நைட்ரேட் என்ற வேதிப்பொருள் அதிகளவில் இருந்தது தெரியவந்துள்ளது. மேலும் வெடிப்பு ஏற்பட்டபோது காவல் நிலைய வளாகத்திற்குள் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. அங்கு நிறுத்தப்பட்டிருந்த ஏராளமான வாகனங்கள் சேதமானதாகவும் குடியிருப்புகளில் ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்து நொறுங்கியதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வெடிவிபத்து நிகழ்ந்தபோது அதன் சத்தம் பல கிலோமீட்டர்களுக்கு அப்பால் கேட்டதாகவும் கூறப்படுகிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.